அரசாங்கத்தினுடைய அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் பிரகாரம் கடந்த வாரம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்வு உலகமெல்லாம் வாழுகின்ற, குறிப்பாக அறுபது நாடுகளுக்கு மேற்பட்ட உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுடைய தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒற்றுமையோடு பயணிக்கின்ற, தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழில் சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது. வரலாற்றிலே நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அழைக்கப்பட்டிருந்தேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன் அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல, தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக, அவர்களை ஒன்றிணை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக, ஈழத்தமிழர்களுக்கான உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன்.
இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளேன். வெகு விரைவில் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை தொடர்பான சந்திப்பு இடம்பெறும். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இது தொடர்பாக தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் நிகழ்வு கிளிநொச்சி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் குறிப்பிடுகையில், தமிழக அரசின் அழைப்பின் அயலக தமிழர் தின நிகழ்வில் கலந்து கொண்ட போது தமிழக முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுத்தேன். அதற்கான பேச்சுவார்த்தைகள் விரைவில் நடாத்தப்படும் என அவர் தெரிவித்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலான இன்றைய நாளில் பிறந்திருக்கின்ற இந்த தமிழர் புத்தாண்டை இருகரம் கூப்பி வரவேற்பதோடு ஈழத்தில் வாழுகின்ற தமிழ் மக்களுடைய துயர் துடைக்கவும் அவர்களுடைய இன்னல்கள் நீங்கவும் இறையருளோடு கூடிய சூரிய பகவானின் சக்தியோடு இந்த ஆண்டு சிறப்பு பொருந்திய ஆண்டாக பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக புலம்பெயர்ந்து உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழர்கள், தமிழ்நாட்டிலே வாழுகின்ற தொப்புள் கொடி உறவுகள், மலையகத்திலே கொழும்பிலே வாழுகின்ற எங்கள் தமிழ் உறவுகள், உலகத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் உறவுகளுடைய மிகப்பெரிய கலாச்சார அடையாளமாகவும் எங்களுடைய தனித்துவமான இனத்தின் பிறப்புரிமை கொண்ட நாளாகவும் தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருநாள் அமைந்திருக்கின்றது. இது தமிழர்களுக்கான புதிய வருடம். தமிழர்கள் இந்த ஆண்டிலே தங்களுடைய கைங்கரியங்களை சூரிய உதயத்தோடு மிக சிறப்பாக முன்னெடுக்கின்ற ஒரு நாள். நாங்கள் பட்டு வந்த துயரங்கள் நீங்கி, நாங்கள் அடைகின்ற இன்னல்கள் நீங்கி, அறத்தின் வழியிலும் தர்மத்தின் வழியிலும் நாங்கள் ஒரு நியாயமான மனிதர்களாக, அர்ப்பணிப்புள்ள மனிதர்களாக, இனத்துவ சிந்தனையுடைய மனிதர்களாக எங்களுடைய தேசிய இன தனித்துவ அடையாளங்களை பேணி வெற்றி பெறும் மனிதர்களாக மாறுவதற்கு இவ்வாண்டு ஒளி வீசும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய தமிழர் திருநாள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அரசாங்கத்தினுடைய அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் பிரகாரம் கடந்த வாரம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்வு உலகமெல்லாம் வாழுகின்ற, குறிப்பாக அறுபது நாடுகளுக்கு மேற்பட்ட உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுடைய தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒற்றுமையோடு பயணிக்கின்ற, தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழில் சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது. வரலாற்றிலே நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அழைக்கப்பட்டிருந்தேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன் அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல, தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக, அவர்களை ஒன்றிணை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக, ஈழத்தமிழர்களுக்கான உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன்.
சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி anura Kumara dissanayaka இன்று சீன நேரப்படி காலை பத்து இருபத்தைந்து மணியளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாடொன் வரவேற்றதோடு சீன இராணுவத்தின் முழு இராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு வழங்கப்பட்டது. ஜனாதிபதி anura Kumara dissanayaka பயணித்த பாதையின் இருமரங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாடு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல களப்பயணங்களிலும் பல உயர் மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட திட்டமிடப்பட்டுள்ளன. வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் சி சென் ஹொங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஜிந்த ஜெயசிங்க ஆகியோரும் இந்த விஜயத்தில் பங்கேற்றுள்ளனர். இதேவேளை சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anura Kumara dissanayaka நாளை பிற்பகல் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சீன மக்கள் மண்டபத்தில் சந்திக்கிறார். இலங்கை ஜனாதிபதிக்கும் சீன ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் பின்னர் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடப்பட உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் பொங்கல் விழா யாழ்ப்பாணத்தில் கட்சி தலைமை அலுவலகத்தின் முன்பாக கட்சியின் செயலாளர் நாயகம் தலைமையில் நடைபெற்றது.
அதுவும் வரவேற்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக எங்களுடைய வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய இழுவமடி படகு, அதாவது எல்லை தாண்டிய அத்துமீறிய சட்டவிரோத தொழில்களை எங்களுடைய கடற்கரப்பில் அவர்கள் செய்கின்றபடியினால் செய்கின்றபடியினால் எங்களுடைய வளங்கள் அளிக்கப்படுகின்றது, எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்கள் சுரண்டப்படுகின்றது. நீண்ட கால இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் என்னுடைய காலத்தில் நான் பல முயற்சிகளை எடுத்திருக்கின்றேன். ராஜ ரெண்டு நாடுகளுக்கும் இடையில சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ற வகையில் ராஜதந்திர ரீதியாகவும் அதே நேரத்தில் அதை கட்டுப்படுத்துவதற்கு சட்ட ரீதியாகவும் நடவடிக்கையை எடுத்து வந்திருந்தேன். அது அப்பொழுது குறைந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது மீண்டும் அது அதிகரித்து வருகின்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. நம்முடைய கடற்தொழில் சங்க மக்கள் அதை என்னிடம் பல தடவைகள் சமீபத்தில் கூறி வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வாய்ப்பை இந்த அயலக தமிழர் தின விழாவில் இலங்கைக்கு விடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை எங்களுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே நேரத்தில் விசேடமாக இந்த இந்த புதிய அரசாங்கத்தில் நியமிக்கப்பட்டிருக்கின்ற புதிய கடற்தொழில் அமைச்சருக்கும் அந்த கடமை பொறுப்பெல்லாம் இருக்கின்றது. அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோடும் தமிழக தலைவர்களோடும் கலந்துரையாடி இந்த பிரச்சனைக்கு ஒரு விரைவான சுமூகமான தீர்வை காண வேண்டும். அதே போல இங்கிருந்து சென்ற இலங்கை பிரதிநிதிகள் கடற்தொழில் அமைச்சர் உட்பட தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு ஊடாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மையான பிரச்சனையை சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இதை இன்றைக்கு நேற்றைக்கு என்றல்ல, நீண்ட காலம் நான் இந்த கருத்தை வெளிப்படுத்தி வந்திருக்கின்றேன்.
ஜனாதிபதி anura Kumara dissanayaka இன்று சீனாவுக்கு சென்றிருக்கிறார். பல ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்த அரசியல் அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இது பூகோள ரீதியிலான பிரச்சனைகளோடு முரண்பாடுகளோடு சம்பந்தப்பட்டது. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே போல இந்த ஆட்சியாளர்கள் பதவிக்கு வர முதல் பல விடயங்களை சொல்லி வந்திரு சொல்லி வந்தார்கள். நாங்கள் வந்தவுடனே அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு தென்னிலங்கை மக்கள் வெளிப்படையாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லுகின்றார்கள். இவர்கள் சொல்வதொன்று செய்வதொன்று, என்னத்தை சொன்னார்களோ அதை செய்யவில்லை என்று சொல்லி. ஆனபடியினால் எங்கட நிலப்பாடு என்னென்றால் இன்னும் அவர்களுக்கு சற்று அவகாசம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. என்றால் இப்பதான் வந்து புதிய காலம், இன்னும் அவகாசம் கொடுத்து இன்னும் ஓரிரு மாதங்கள் அவகாசம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கட்சியினுடைய நிலைப்பாடு.
தேசிய மக்கள் சக்தியினால் கொண்டு வரப்பட இருக்கின்ற புதிய அரசியல் அமைப்பு வரைவு ஒற்றையாட்சிக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய ஒன்றிணைவு தொடர்பாக அதிகமாக பேசப்படுகிறது. இது தொடர்பான இந்த புதிய வரைவு தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அதாவது ஒற்றியாட்சியா சமஸ்தியா என்பது எங்களுடைய கட்சிக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலக வரவு வரபடத்தை எடுத்து போன்றால் ஒற்றியாட்சி என்று சொல்லுகின்ற பெரிய பிரித்தானியா, தென்னாப்பிரிக்கா, அப்படி பல நாடுகள் இருக்கின்றன. ஒற்றியாட்சிகளை சமஸ்தியை விட கூட இன்றைக்கு கனடா அல்லது ஆஸ்திரேலியால சமஸ்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆட்சிக்கு உட்பட்ட கட்டமைப்பை விட ஒரு பலமான கட்டமைப்பு, ஒரு வலுவான அதிகாரங்கள் ஒற்றியாட்சிக்கு கீழே வழங்கப்பட்டிருக்கின்றன. அது நடைமுறையில நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதே இங்க ஒற்றியாட்சியா அல்லது சமஸ்தியான்ற பிரச்சனை அல்ல, சாரம்சம் தான் பிரச்சனை.